நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுரேஷ்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தமிழ்க் கடவுள் முருகன். அறுபடை வீடு கொண்டவன் முருகன். முருகன் என்பதற்கு முருகினை உடையவன் என்பது பொருள். முருகு என்பதற்கு அழகு, இளமை, மணம், தேன், கடவுட்டன்மை என்பன பொருள்களாம். ஆக முருகன் என்ற பதம் என்றும் அழியாத அழகினை உடையவன் என்றும், என்றும் மாறாத இளமையினை உடையவன் என்றும், என்றும் நீங்காத நறுமணத்தினை உடையவன் என்றும், பரிபூரண கடவுட்டன்மை நிறைந்துள்ளவன் என்றும் பொருள்படுகிறது. நம்முடைய அழகு, இளமை முதலியன என்றும் நிலை பெற்று நிற்பவை அல்ல. ஆனால் முருகனுக்கு இவையாவும் நிலை பெற்று நிற்பன. இளமை என்பது கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்தை நல்லபடியா வாழ முயற்சிக்கணும். வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான், அதில் வாலிபம் கொஞ்ச நேரம்தான் என்ற சொலவடை நினைவுக்கு வருது. ஆனா சுரேஷ்குமார் சார், உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கு. பார்க்க பளிச்சுன்னு மங்களகரமா எதிரே வருபவரை வா வான்னு அழைக்கும் முகபாவத்தோடு இருக்கிறீங்க. அதுவும் ஒரு வரம்தான். இதற்கும் நாம் உண்ணும் உணவு, பருகும் பானங்களுக்கும் கூட தொடர்பு இருக்குங்கிறாங்க. ஒரு உதாரணம் பாருங்க. மஞ்சள் கலந்த பால் மருத்துவ குணம் மிகுந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் அழற்சி குறைபாடுகள் சிகிச்சைக்கும் பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சள் மற்றும் பால் இயற்கையான ஆன்டிபயாட்டிக் பண்புகளை கொண்டுள்ளது. அதிலும் மஞ்சள் தூளை சற்று சூடான பாலுடன் கலக்கும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். இது சுற்றுச்சூழலில் உள்ள அபாயகரமான நச்சுக்கள், தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிர்களுடன் போராடக்கூடியது. நம்ம உடம்புக்கு அன்றாடம் தேவைப்படும் ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம் பால். இதுல calcium, vitamin D, vitamin A, vitamin B2, B12, துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், செலீனியம் எல்லாம் இருக்கு. மஞ்சள்ல இருக்கும் குர்க்யூமின் என்ற மூலப்பொருள் இயற்கையில் அழற்சி எதிர்ப்பு, உடலை பொதுவான காய்ச்சல், சளி ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. பருவகால காய்ச்சல், சளி, இருமல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தால் தினமும் மஞ்சள் கலந்த பால் குடிக்கணும். பால் நம்மகிட்ட இருக்கு, எளிதா கிடைக்கக்கூடியது. மஞ்சளும் அப்படியே. ஒரு பாத்திரத்துல லவங்க பட்டை, வெல்லம் தூள் சேர்த்த பாலை நல்லா கொதிக்க வைக்கணும். மஞ்சள் தூள், கருப்பு மிளகு தூள் சேர்த்து நல்லா கலக்கி குறைந்த தீயில 1லிருந்து 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இறக்கி வச்சு வடிகட்டினா மஞ்சள் கலந்த பால் தயார். சுரேஷ்குமார் சார், ஒரு நாளைக்கு காஃபி குழம்பி குடிக்கிறோம், டீ தேநீர் குடிக்கிறோம், இரவுல படுக்கிறதுக்கு முன்னால பால் குடிக்கிறோம். தினமும் எத்தனை குழம்பி எத்தனை தேநீர்னு நாம கணக்கெடுக்கணும். அடிக்கடி நிறைய குடிக்க வேண்டாம். அளவா 1-2 ஒரு நாளைக்கு போதுமானது. பால் என்பது இரவுல மட்டும் எடுத்துக்கிறோம். அதையும் மஞ்சள் கலந்து குடிச்சிட்டா ரொம்ப நல்லது. அடிக்கடி வீக்கம் மற்றும் அஜீரணத்தால் அவதிப்படுபவர்கள் கடைசி உணவா ஒரு கப் சூடான பால், மஞ்சள் கலந்த பால் சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகளும் இதை உட்கொள்ளலாம். இது இரத்த குளுக்கோஸ் அளவுகளில் சாதகமான விளைவுகளை கொண்டிருக்கிறது. இரவு தூங்குறதுக்கு முன்னால நல்ல வெதுவெதுப்பான மஞ்சள் கலந்த பாலை குடிப்பது நல்ல தூக்கத்துக்கு வழிவகுக்கும். மஞ்சள் பால் உள்காயம் அல்லது வீக்கத்தை குணப்படுத்த வல்லது. சார், இனிமேல் இரவுல மஞ்சள் பால் தான். உங்க மேனி இன்னும் பளபளப்பாகட்டும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.